தென்காசி மாவட்டம் குற்றாலம் செல்லும் சாலையில் உள்ள நன்னகரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆட்டோ ஓட்டுநர் பாலமுருகன். இவர் தினம்தோறும் குற்றாலத்துக்கு பயணிகளை ஏற்றி செல்வது வழக்கம். இந்நிலையில் காசி மேஜபுரத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான இவரை தகாத வார்த்தைகளில் ஒருவர் திட்டி சாதி பெயரை தாக்கி கூறியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் பாலமுருகனை சக ஓட்டுநர்கள் மீட்டு தென்காசி தலைமை மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய ஆட்டோ ஓட்டுநரை தேடி வருகின்றனர். இந்த பகுதியில் இதுபோன்ற சம்பவங்கள் பல வருடமாக நடைபெற்று வருவதாகவும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினரை ஆட்டோ ஓட்ட விடாமல் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நான் இந்த மாதிரி தென்காசியில இருந்து ஆளை ஏத்திருந்தேன். ஏத்தி குற்றாலத்துல இறக்கி விட்டுருந்தேன். அவங்க என்னை பிடிச்சி போய் என் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு எனக்கு ஃபோன் அடிச்சாங்க. ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி வாங்க போங்கன்னு கூப்பிட்டு இருந்து நான் அவங்களுக்கு 2 நாளா வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். 2 நாள் அங்க வந்து ஏமா தம்பி நீ வண்டி ஓட்டுத அப்படின்ட்டு அசிங்கமா வாய் பேசி கொல்ல போய் பரப்பையில அங்க வந்து வண்டி ஓட்டக்கூடாது, உங்களுக்கு ஏற்கனவே கேஸ் கொடுத்து வெளியே போக சொல்லியிருக்கோம்பா, நீங்க யாரை கட்டில இங்க வாரைய அப்படின்ட்டு அடிச்சுட்டாங்க. காத்தோட அடிச்சோன்னே எனக்கு மைண்டு ஓடாம நான் ஒரு அண்ணனுக்கு தற்சயமா அந்த அண்ணனுக்கு போன் போயிருச்சு. போன் அடிச்சோடனே இந்த மாதிரி ஃபாட்டில் வந்து கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாப்புல.